Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய சாம்பார் நம்ம வீட்டிலே வந்து மசாலாலாம் ரெடி பண்ணி அரைச்சி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு பிளேட்டில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸில் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து பூண்டு எடுத்திருக்கேன். குக்கரில் நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு, இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி நம்ம வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு சேர்த்தோன்னா அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். அது கூடயே நம்ம உரித்து வச்சுருந்த பூண்டு, கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கடைசியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது வந்து பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக நல்லா குக்கரை மூடி போட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். வீட்டில் வந்து மசாலாலாம் ரெடி பண்ண போகிறோம். பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தனியா, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அது கூடயே வந்து கொஞ்சமாக மிளகா வத்தல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். அது ரெண்டு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் தே தேங்காய் எடுத்து எல்லாத்தையும் நல்லா வறுத்து செவக்க வறுத்துக்கலாம். வாசனை வர அளவுக்கு வறுப்பட்ட பிறகு ச நம்ம அடுப்பை அணைச்சிட்டு நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி தேவையான காய்களை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த காய் வேணுமோ அந்த காய் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிட்டு சூடானது எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், சோம்பு சேர்த்துட்டு வரமிளகா சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் இருக்குல்லையா, அதை எடுத்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்காயும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா வதக்கி விட்டுறலாம். அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கி வரணும். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதனோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அப்போ வதக்கிக்கலாம். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு சாம்பார் பொடி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். காய் நல்லா வெந்து வந்துடணும். நல்லா வெந்து வந்த பிறகு கரைச்சி வச்சிருந்த புளியை சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்த பிறகு காய் வேகாது. அதனால் நல்லா வெந்த பிறகு கடைசியாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வந்து குக்கரில் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு பருப்பு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அந்த புளி தண்ணியும் கொதிச்சு வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சு கடைஞ்சி வச்சிருந்த பருப்பையும் உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவு அப்போ தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம வந்து காய் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா மாங்காயும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வந்த பிறகு அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா பவுடர், அந்த பவுடரையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரணும் அந்த உங்களுக்கு சாம்பார். அப்போ தான் வந்து நம்ம இந்த பவுடரை சேர்க்கணும். இந்த பவுடரை சேர்த்த பிறகு நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கடலை பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால கெட்டியாயிரும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியாகவே இருக்கட்டும். நல்லா வந்து கொதிச்சு வந்த பிறகு இந்த பவுடரையும் சேர்த்துட்டு மல்லித்தழையும் நம்ம என்ன செஞ்சிடலாம், தூவிட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். இந்த சாம்பார் வந்து உங்களுக்கு ஆறின பிறகு நல்லா கெட்டியாயிரும். இந்த கண்டிப்பாக இந்த சாம்பார் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.